வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ரோஸ் மொபைலில் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, நம்ம ஒவ்வொருத்தரோட நேம்லேயும் எத்தனை sim இருக்குது, அந்த சிம்முக்கான நம்பர் நமக்கு வேணுமா இல்லை தெரியாதவங்க யாராட்டும் வாங்கியிருக்காங்களா, அதை டீஆக்டிவேட் பண்ணணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணுறோம். சர்ச் பார் போகிறோம். சர்ச் பார் போயிட்டு டிஏஎஃப் சிஓபி அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுறோம். அப்படி சர்ச் பண்ணோன்னா இந்த ஃபஸ்ட் லிங்க் டிஏஎஃப் சிஓபி அப்படிங்கிற லிங்க் ஓப் அதை ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணோன்னா கீழே ஸ்வைப் பண்ணோன்னா டென் டிஜிட் மொபைல் நம்பர்ட்டு கேட்கும். அதில் உங்களோட டென் டிஜிட் மொபைல் நம்பர் போடுங்க. அடுத்து என்டர் கேப்சா, அந்த கேப்சா தப்பு இல்லாமல் அப்படியே அதில் என்டர் பண்ணிவிட்டு வேலிடேட் கேப்சா அப்படின்ட்டு இருக்கிறதுல அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சக்ஸஸ்ன்னு வந்து க்ரீன் கலர் டிக் வந்துட்டு கீழே அடுத்து உடனே ஓடிபி வரும். அந்த நம்பருக்குள்ளே ஓடிபியை கொடுத்து கீழே லாகின் பண்ணீங்க அப்படின்னா அதில் வரிசையாக உங்கள் நேமில் எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை நம்பரும் வந்துடும். அதோட லெஃப்ட்டு சைடில் காலமில் டிக் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். ரைட் சைடில் வந்து அந்த சிம்மை டீஆக்டிவேட் பண்ணுறது, மற்றபடி வச்சுக்கணுன்னா ஓகேன்னா ஓகே, அந்த மாதிரி ஆப்ஷன் ஒரு மூணு ஆப்ஷன் இருக்கும். அதில் நம்ம இப்போ எத்தனை நம்பர் இருக்குன்னு லிஸ்ட்டு வந்துடும். உங்களுக்கு தெரியாத ஏதாட்டும் ஒரு நம்பர் இருக்குது, நான் வைக்கல யூஸ் பண்ணலை அப்படின்னா நீங்கள் அந்த நம்பரை லெஃப்ட் சைடில் உள்ள அந்த டிக் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து அதை டீஆக்டிவேட்னு பக்கத்துலேயே இருக்கும், அதை கொடுத்து ஓகே கொடுத்தீங்கன்னா உடனே உங்கள் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வரும். அவ்வளவுதான். அதிலிருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அந்த நம்பர் டீஆக்டிவேட் ஆயிரும். நீங்கள் ஒவ்வொருத்தரும் நம்மளோட நேமில் எத்தனை sim இருக்குது, யார் வச்சுருக்காங்கிறத இது மூலமாக தெரிஞ்சு பயன்பெற்றுக்கிடுவீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு நல்ல தகவலோட நாளைக்கு வரேன். பாய்.